ஆண்டவன் அருளோடு முயற்சி என்பது இருந்தால் பெரிய தடியைக்கூட துரும்பாக தூக்கிவிடலாம். அலுவலகத்தில் ஓடி ஓடி உழைப்பது சிறிது காலம். ஆண்டவனை தேடிச்சென்றவன் அமைதியையே ஆனந்தமாக காண்கின்றான். அலுவலக வாழ்வு ஒரு மனிதனை இயந்திரம் போல இயங்க வைக்கிறது. பிழைப்பு தொடர வேண்டுமானால் உழைப்பு நீடிக்க வேண்டும். நண்பர்களோடு உல்லாசமாக மகிழ்ச்சியை அனுபவிக்கும் காலம் சொர்க்க காலமே. வல்லவன் என மலையளவு நின்று மார்பு தட்டியவனை உளி அளவு சிறியவன் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எறிந்து விடுவான். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. தாயின் பாசம் என்ற சக்திக்கு தெய்வ சக்தி அடிபணியும். தாயின் கடமையை வேறு மனிதரின் எந்த கடமையும் வெல்ல முடியாது. தாயின் கடமையே அனைத்து பிற கடமைகளை வெல்லக்கூடியது. நீச்சல் என்பது உடலுக்கு உள்ளத்துக்கு நல்ல ஆரோக்கியம் தரும் இயற்கை மருந்து. தினமும் சூரிய உதயம் இறைவன் உலகில் உலா வரும் உதயம் என காட்டுகிறது. தரையில் பணிபுரிபவனை விட கடல் நீரில் பணிபுரிபவன் தினமும் உயிருக்கு போராடி வந்து தொழில் புரிகிறான். கழுகு போல ஒருவனது பார்வை கடமை என்பதில் குறியாக இருக்க வேண்டும். மலை போல மனிதன் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். அதில் படிந்து உருகி ஓடும் பனி போல இரக்கம் என்பதும் கல்லாக இல்லாமல் பனியாக உருகி ஓட வேண்டும். தூண்டிலில் மீன் சிக்கலாம், ஆனால் மனிதன் தீங்கு தரும் ஆசாபாசம் என்ற தூண்டிலில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. தூண்டிலில் மீன் சிக்குமா என்று சிந்தித்து கொண்டு முயற்சி செய்யாது இருந்தால் மீனும் பிடிபடுமா?